ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவின் ஆக்ஷன் ஹீரோக்களின் வரிசையில் முக்கியமான இடத்தை பிடித்திருந்தவர் arunpandian. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிதம்பர ரகசியம் எனும் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர். ஊமை விழிகள், இணைந்த கைகள் போன்ற ஆக்ஷன் படங்களில் அதிரடி காட்டி ஆக்ஷன் ஹீரோவாகவும் அவதாரம் எடுத்தார். கேப்டன் விஜயகாந்திற்கு மிகவும் நெருக்கமான நண்பராக இருந்தவர் சினிமாவிலும் அவருடைய பாணியையே பின்பற்றி கொண்டிருந்தார். இவர் இயக்கிய தேவன் திரைப்படத்தில் அருண் பாண்டியனுக்காக விஜயகாந்த் கௌரவ தோற்றத்தில் நடித்து கொடுத்து உதவினார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த தமிழக சட்டசபை தேர்தலில் தேமுதிக கட்சி சார்பாக பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார். இவருடைய திடீர் அரசியல் அவதாரம் பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்தது. அதே போல இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனது பதவியை ராஜினாமா செய்து அதிமுகவில் இணைந்தார். இது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே போல அவருடைய நண்பரான கேப்டன் விஜயகாந்திற்கும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது. பிற்காலங்களில் சினிமா, அரசியல் இரண்டிலுமிருந்து ஒதுங்கி சொந்த படங்களை தயாரிக்க ஆரம்பித்தவர் பல கோடி ரூபாயை சினிமாவில் இழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.